பாருங்க, ஜக்காத்துல கை வச்சாச்சு. ஆனா ஜக்காத்துக்கு ஏன் எப்படி சொன்னாங்க தெரியுமா அவங்க? அதுலயும் விஷயம் இருக்குது. இத்தனை காலமாக வருடா வருடம் ஜக்காத்து ஜக்காத்துன்னு சொல்லிட்டு இப்ப மட்டும் ஏன் வருஷத்துக்கு ஆயுசுக்கு ஒருக்கான்னு சொல்றாங்க தெரியுமா? இத்தனை ஆண்டு காலமாக ஜக்காத்து கொடுக்க வேணும் கொடுக்க வேணும்னு சொல்லி எல்லார்ட்டையும் ஜக்காத்தை வாங்கியாச்சு, இவனும் சம்பாதிச்சாச்சு. இனி இவன் வருஷா வருஷம் கொடுக்கணுமா இல்லையா? அது முடியாது. எப்படி பணத்தை வெளியே எடுக்கிறது? அதுக்கு ஒரு புதிய சட்டம், வருடா வருடம் ஜக்காத்து வேண்டாம், ஆயுசுல ஒருக்கா கொடுத்தா போதும். அதுக்கு ஆயத்து ஆதாரமா, குர்ஆன் ஹதீஸ் ஆதாரமா? இங்க சஹீஹ் தான் எடுக்கணும் எடுக்கணும் நீங்க சொல்றீங்களா இல்லையா? இந்த விஷயத்திற்கு ஒரு லஈஃபான ஹதீஸ் கூட உங்களுக்கு கிடையாதுங்க. சூரத்தின் நிசா ஒரு ஆயத்து வருது. என்ன ஆயத்து? 115வது ஆயத்து. சூரத்து நிசாவுடைய 115வது ஆயத்து. وَمَنْ يُشَاقِقِ الرَّسُولَ مِنْ بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. யார் ரசூலுக்கு மாறு செய்கிறார்களோ அவன் நரகவாதி அப்படின்னு அல்லாஹ் சொல்லி முடிக்கல. அதான் விஷயம். ரசூலுக்கு எவன் மாறு செய்கிறானோ அவன் நரகவாதின்னு சொல்ல இல்லை. ரசூலுக்கும் மாறு செய்து முஸ்லிமீன்கள் முஃமின்களுடைய பாதையை விட்டு, ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்துடைய பாதையை விட்டு ஒரு புதிய பாதையை யார் பின்பற்றினாரோ அவர் நரகவாதி என்று அல்லாஹ் சொல்றார்.